அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தர்களை ஆட்கொண்ட இறைவன், பக்தர்களின் வாழ்வில் அற்புதங்கள் செய்தவர் இறைவன். திரு எப்படியோ அதே மாதிரிதான் குருவும். ஆட்கொண்ட குருவே அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. கிட்டுமோ குருவின் பாதம், கிடைக்குமோ ஞான யோகம். அந்த மாதிரி குருவை பத்தி ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பக்தரை ஆட்கொள்ள நினைக்கிறார் குரு. அதுக்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம். அவங்க பூர்வ ஜென்ம நல்வினைகள் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஒரு பக்தனை ஆட்கொள்ள நினைக்கிறார் குரு. அந்த மாதிரி வந்து ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகள் அவர்களும் ஊட்டிக்கு போறார். ஊட்டிக்கு போனா எல்லாரும் வருவாங்க, செய்வாங்க, சாமி சாமின்னு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது மாதிரி போறாங்க. போகும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் வந்து தெரிஞ்சுட்டு வந்து கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாரு. ஒரு 10 பேருக்கு உபதேசம் கொடுக்குறாரு. அங்க உபதேசமும் வாங்குறாங்க. அந்த அந்த நண்பர்கள் அந்த குழுவில் என்ன பண்றாரு, ஒருத்தர் மட்டும் உபதேசம் வாங்கல. வாங்கலன்னு உடனே சாமி கேட்கிறாரு, நீங்க மட்டும் ஏன் வந்து உபதேசம் வாங்கல? இல்லை சாமி அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. இது முதல் நாள். திருப்பி ரெண்டாவது நாள், திருப்பி மூணாவது நாள் இதே நிலை தொடர்ந்து. அப்புறம் ஒருத்தர்கிட்ட சொல்லி, உங்களுக்குலாம் உபதேசம் கொடுத்தா அவர் ஏன் வரல, உங்க நண்பர் கூப்பிடுங்க, அவருக்கு நான் உபதேசம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. அவர் வரல, அந்த மூணாவது நாள் வந்து வரல. நாலாவது நாள் என்ன பண்ணாரு சாமி, நேரம் ஊட்டியில் அவர் வீட்டுக்கே போயிட்டாரு. வீட்டுக்கே போயிட்டாரு. பார், தாத்தா சொல்லியிருக்காரு, அதாவது சச்சிதானந்த ஐயா சாமியோட அப்பா, தாத்தா சொல்லியிருக்காரு உனக்கு உபதேசம் கொடுக்க சொல்லி. என்ன ஒரு ஊட்டிக்கு வந்தது முக்கியமான காரணம் இதுவும் வந்து ஒண்ணு, அது மாதிரி உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் உபதேசம் வாங்க மறுக்கிறார். என்ன காரணம்னு சொல்லி கேட்டா, அவர்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவர் ஒரு லிமிடெட் கன்சர்ன் சொல்லுவாங்களா மத்திய அரசுடைய இதுல, அதுல ஒர்க் பண்றாரு. அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவருக்கு என்னன்னா அசைவம் சாப்பிடுவார். அவர் சாமி கிட்ட உபதேசம் வாங்கிட்டா நம்ம அசைவத்தை விடணுமே, அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அசைவம் சாப்பிட முடியாம போயிடுவேன்னு சொல்லிட்டு இதை தவிர்க்கிறார். அப்போ சுவாமிகள் நாலாவது நாள் வீட்டுக்கு வந்தவர் தாத்தா கொடுக்க சொல்லியிருக்காரு எல்லாம் சொல்லிட்டு, நீ எப்படி வேணா இருந்துக்கோ, நாளை காலைல வர அப்படின்னு இவர் அவ்வளவு தூரம் சொன்னோன்னு குளிச்சுட்டு போய் சாமி முன்னாடி போய் நிற்கிறார். அவர் உபதேசங்கள்லாம் கொடுத்துட்டாரு. உபதேசங்கள்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வராரு. வந்த உடனே கொஞ்ச நாள் தீபாவளி வருது அவங்க வீட்டுல. அந்த தீபாவளிக்கு சுத்தி இருந்தவங்க, அவங்க வீட்டுல இருந்தவங்க சுத்தி இருந்தவங்க எல்லாரும் அசைவம் சாப்பிட்றாங்களா, ஆனா இவருக்கு மட்டும் அசைவம் சாப்பிடணும்னு தோணலையா. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அந்த வாசனையே மறந்து போச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அசைவம் சாப்பிடணும்னு தோணல, அசைவத்தை விட்டுட்டாரு, முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு, அசைவத்தை விட்டார். அதன் பிறகு அவர் சில விஷயங்களை சொன்னார். எனக்கு அதுதான் வந்து, அதாவது குருமார்கள் வந்து எப்படி ஆட்கொள்றாங்க, அந்த ஆட்கொண்ட பிறகு அவங்க வாழ்க்கை எப்படி மாறுது. அசைவத்தை விட்டார், அது ஒரு பக்கம். அதன் பிறகு ஒரு வாழ்க்கை எப்படி மாறுனா, நான் குரு கிட்ட தீட்சை வாங்கிட்டேன், சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பூஜைகள்லாம் பண்றாரு.
ராமகிருஷ்ண மடம் இன்னும் பல மடங்களுக்கு போய் அந்த ஸ்ரீவித்யாவுடைய அந்த அந்த பூஜை முறைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பூஜை முறைகள்லாம் புத்தகத்தை வாங்கி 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 படிச்சு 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 அவர் பூஜை பண்றாரு. அதாவது பூஜையில முன்னேறிட்டார் மனுஷன், அசைவத்தை விட்டுட்டாரு, பூஜையில முன்னேறிட்டாரு மனுஷன். பாருங்க, ஒரு தீட்சை எந்த அளவுக்கு வேலை செய்து பாருங்க, அப்படியே பூஜையில முன்னேறிட்டே இருக்காரு. அவரு 3 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை இங்க கொடுவார்பட்டி வந்து சுவாமிகளை வந்து பாக்குறது வந்து வழக்கம். குரு பூஜைக்கு வருவாரு. குரு பூஜைக்கு வந்தா லீவ் போட்டு தங்கிடுவாரு. கம்பெனில சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் நீ வந்து லீவ் போட்டு அப்படின்னா உன்னை சஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். ஆனா என்னன்னா இவருடைய மேலதிகாரிகளை மேனேஜர்களை என்ன பண்ணுவாங்கன்னா, பணத்தை கொடுத்து சாமி கிட்ட போறீங்களே இதை சேர்த்துருங்க, இந்த பொருளை சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து அதை வந்து சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு நடந்தது தம்பின்றாரு. அப்படி ஒரு 3 மாசம் 6 மாசம் கழிச்சு வர்றாரு. சாமியை பார்க்க வரும்போது சுவாமி ரொம்ப கேஷுவலா அழகா சொல்லுவாராம், அந்த பூஜையில இந்த மந்திரத்தை இப்படி சொன்னல அப்படி சொல்லக்கூடாது, இப்படி பண்ணு, இதை இப்படி பண்ணு, இப்படி. ஏங்க என்ன ஊட்டியில உட்காந்து நான் பூஜை பண்றேன், அதை கொடுங்கார்பட்டியில உட்காந்து ரொம்ப பார்த்த மாதிரி சொல்றாரு, என்னங்க இது ஆச்சரியமா இருக்குங்க அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவர் சாமி பண்ணதுதான் பெரிய விஷயம். பாருங்க, ஒரு பக்தன் எவ்வளவு சின்சியரா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு, அந்த பூஜைக்கு உண்டான பொருட்கள் இருக்கும். அதாவது உதாரணமா மகாமேரு, இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்கு, என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. அந்த மகாமேரை கொடுக்கறது, பூஜைக்கு உண்டான மந்திரங்களை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கொடுக்குறது. அப்போ ஒரு முறை வந்து முத்திரைகளை பத்தி அவர் வந்து புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு இந்த முத்திரைகள் நம்ம போடலாமான்னு ஒரு சந்தேகத்தில் இருந்தாரு. இங்க வந்திருக்காரு. வந்தவொடனே ஏன் முத்திரை தான் உள்ள உழைஞ்ச கொஞ்ச நேரத்துல ஏன் முத்திரை போடலாமே, அந்த முத்திரைலாம் நீ போடலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த முத்திரையை எப்படி வைக்கணும் எப்படி பண்ணணும்னு கற்றுக் கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு பக்கம் வந்து ஆச்சரியம் ஆச்சரியம், ஒரு பக்கம் வந்து சந்தோஷம். இப்படி பக்தரை ஆட்கொண்ட குரு அவர். அப்படி அந்த பக்தர்கள் வந்து அப்படி இருக்காங்க. அது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சமாச்சாரம் நடந்தது. அந்த பக்தர் அதை சொல்லிட்டு அவருக்கு ஒரு மாதிரி ஒரு உணர்வு இல்லை, அவருக்கு சிரிச்சார். அவரு இதை கேட்கும்போது எனக்கும் வந்து சிரிப்பாக தான் வந்தது. அவருக்கு அந்த பக்தருக்கே கிட்டத்தட்ட 71 வயசு ஆகுது. அதாவது பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்னமோ தெரியல, அந்த பூஜை சரி வரலன்னு கழுத்துல இருக்க ஸ்படிக மாலை கட்டி தூக்கி அடிச்சார். அடிச்ச உடனே என்ன ஆகும், ஸ்படிக மாலை தரையில பட்ட உடனே சதறி ஓடுது, அங்கங்க ஓடுது. இவர் போயிட்டாரு. அப்புறம் வராரு, அவங்க மனைவி வந்து அந்த மாலையெல்லாம் பொறுக்கி வச்சு அந்த மாலையில மணிகளே கிடைக்கல, கொஞ்சோண்டு மணிகள் கிடைக்குது. அதை வந்து பேப்பர்ல வச்சு பொறுக்கி இது பண்ணிக்கிறாங்க. அவர் பையன் வந்து கீழே தேடு, அங்க தேடு, இங்க தேடு, எங்கேயுமே மணிகளே கிடைக்கல, கொஞ்சோண்டு தான் இருக்கு பேப்பர்ல. அதை மட்டும் எடுத்து வச்சிருக்காரு. அதை மடிச்சு வச்சுட்டாரு, மடிச்சு வச்சு எல்லாமே வச்சிருக்காரு. இந்த சம்பவம் நடந்து ஒரு 3-4 மாசம் இருக்குன்னு வைங்களேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்படி உள்ள வந்து சாமி தரிசனம் பண்றதுக்கு வரும்போது சாமி கேட்டாரு, என்ன அவ்வளவு கோபம் அப்படின்றாரு. என்ன அவ்வளவு கோபம் அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன மறந்துட்டாங்க, நடந்தே மறந்துட்டேன். மணியை தூக்கி அடிக்கிற அளவுக்கு என்ன கோபம் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அப்படிதான் இருக்கும் சில நாள்ல, பொறுமையா பண்ணணுமா வேணாமா அப்படின்னு ஒரு குழந்தைக்கு புத்தி சொல்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு அடுத்தாப்புல நடந்ததுதான் ஒரு பெரிய ஒரு அதிசயம். மாதவன், ஊட்டியில என் வீட்டுல இந்த மணியை தூக்கி போட்டேன், அந்த மணியில செதறிச்சு, அந்த மணிகளை அழகா மாலையா கட்டி, அந்த ஸ்படிக மாலையா அழகா கட்டி அந்த மாலையை கையில கொடுத்தாரு. அவர் கேட்டாரு, ஊட்டியில என் வீட்டுல உடஞ்ச மணி எப்படி மாதவன் கொடுவார்பட்டிக்கு வந்ததுன்னு கேட்டேன். நான் என்னங்க சொல்றது, இது வந்து ஒரு இரவுல வந்து என்கிட்ட உட்கார்ந்து வர வந்து அதை வந்து பதிவு பண்றாரு. என்ன, நான் அவர் பேர் சொல்லிடுவேன். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, தயவு செஞ்சு என் பேரை எங்கேயும் சொல்லிடாதீங்க மாதவன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏன்னா அது அவங்கவுங்க விருப்பம், அவங்க விருப்பத்தை மீறி நம்ம அவங்க பேரை சொல்லக்கூடாது. நம்மளோட வயதில் பெரியவர், அனுபவத்தில் பெரியவர். ஆனால் நான் வந்து அந்த பேரை வந்து தவிர்க்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த ஒளிப்பதிவு செய்யும் போது கூட அவர் இங்கே தான் இருக்காரு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. அந்த மூலிகை எடுத்தாங்க சொன்ன பாபநாசத்துல அந்த காகபுஜண்ட நாடி படிக்கும்போது கூட இவர் கூட இருந்தார். இவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அந்த 15 நிமிஷம் போய் தவம் பண்ணிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து நவராத்திரி விழா இவருடைய பயணங்கள்ல எல்லாத்துலயுமே இவர் வந்து இருந்திருக்காரு. 1987ல இருந்து சுவாமிகள் கூட வந்து ரொம்ப நெருக்கம். அதை இன்னொரு விஷயம் சொன்னாருங்க, அதுதாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ ஊட்டிலேருந்து வரதுக்கு பஸ் எல்லாம் வந்துருக்காங்க. அதாவது தாத்தாவோட குரு பூஜை, சச்சிதானந்த சுவாமி குரு பூஜை, அவங்க தாத்தான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தாத்தாவோட குரு பூஜைக்கு நான் வருவேன், அவசியம் நான் வருவேன். நான் வந்தா வந்து ஒரு வாரம் தங்கிடுவேன், 10 நாள் தங்கிடுவேன் நான். அந்த மாதிரி ஒரு முறை குரு பூஜைக்கு நான் வந்து வரும்போது வந்தால் நாங்கள் எல்லா நண்பர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வருவோம். அப்படி வந்து குரு பூஜைக்கு வரோம். அப்படி குரு பூஜைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து சுவாமிகள் எங்களுக்காக பஸ் ஸ்டாண்டில் காத்துட்டு பஸ்ல வந்து என்ன வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் இந்த லக்கேஜ்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாம் அவங்க பைய எல்லாத்தையும் எடுத்து இவர் மாட்டிப்பான். இவர் மேல கையில கையில ஃபுல்லா இவர் வந்து மாட்டிட்டு வாங்க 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 அப்படின்னு பையெல்லாம் எடுத்து மாட்டி இவர் சுமந்து பைகள்லாம் சுமந்துட்டு போவார். வேணாம் சாமி நம்ம இல்லை இல்லை வா அப்படின்னு கூட்டு போவார். வந்த உடனே தங்கறதுக்கு வந்து லாட்ஜில் ரூம் போட்டு வச்சிருப்பான். அந்த லாட்ஜில் ஒரு ஒரு ஒருத்தர் ரூம்லையும் போயிட்டு எல்லாம் போய் செட்டில் ஆவாங்க. அந்த லக்கேஜ் எல்லாம் வந்து கொடுத்துருவாரு. கொடுத்து முடிச்சுட்டு சாப்பிடுவாங்களாம். ஹோட்டலில் சாப்பிடும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த சர்வர்லாம் போக சொல்லிட்டு இவரே சாப்பாடு பரிமாறுவாங்க எல்லாருக்கும். அதே இது நல்லா இருக்கு சாப்பிடு, இது நல்லா இருக்கு சாப்பிடு, நீ இட்லி சாப்பிடுதா, நீ தோசை சாப்பிடு அப்படின்னு சொல்லி பார்த்து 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 அவருடைய இந்த உபச்சரிப்புலேயே நம்ம வந்து அப்படியே நெகிழ்ந்து போயிடுவாங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அவர் அதன் பிறகு இதை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கும் போது தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்து, 1977 பாரத பிரதமர் முன்பு பறந்து காட்டியவர். 1987 இந்த விஷயம் பாருங்க, எவ்வளவு எளிமை பாருங்க, கத்துக்க வேண்டிய விஷயம். அவர்கிட்ட நானே கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குங்க, அவர்கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயம். என்ன பண்ணுவாரா, எல்லாரையும் கூட்டிகிட்டு ஸ்பிரிச்சுவல் டூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு சில கோவில்களுக்கு போகிறது, சித்தர் சமாதிகளுக்கு போகிறது. அங்கே போகும்போது அந்த இடங்குள்ள ரகசியத்தை விளக்குவாங்க. அவ்வளோ ரகசியம் சொல்லியிருக்காரு மாதவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி போக திருவானைக்கா போயிட்டார். திருவானைக்கா போனால் கோவில் சாத்த போகிற நேரம்னால முன் வாசல் வழியாக போகும், பின் வாசல் வழியாக இந்த பக்கம் போயிட்டு சீக்கிரம் போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி.
தரிசனம் பண்ணுறது பின்வாசல் வழியாக போகிறாங்க. என்னமோ தெரியல, அவர் காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் போய் வந்துட்டு அந்த இடத்துல வந்து போய் தரிசனம் பண்ணுறாங்க. பின்வாசல் வழியாக போய் சாமி தரிசனம் பண்ணியாச்சு. எல்லாரும் தரிசனம் பண்ணுறாங்க, அந்த சாமியை காணோம். என்ன சாமியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வெளியில் வந்தால் ஒரு துணியில் ஏதோ மூட்டை மாதிரி கட்டி அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துட்டாங்க. வந்தோடனே வாங்க வாங்க சுவாமிகள், அங்கே இருந்தவங்க தெரியுது, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் என்னமோ தெரியல இவ்வளோ நேரம் வந்து நடை அடைக்காம வச்சிருந்தேன் போல இருக்கு, நடை அடைக்க வேண்டிய நேரம் வந்து எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்கே கொண்டு போய் சுவாமி தரிசனம் வந்து ஆயிரும். அவர் என்ன சொன்னார், என்ன மாதிரி ஒரு மூட்டை எடுத்துட்டு வந்தார். என்னன்னு பார்த்தா தன்னுடைய மேல் துண்டு இருக்கு பாருங்க, அந்த துண்டால கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை பேருடைய காலணிகளையும், செருப்பு சொல்லுவாங்க காலணி, அந்த காலணிகளை வச்சு பத்திரமா பாதுகாத்தா வெயில் நேரம், அது வந்து ஒரு இந்த நேரம் கோடை காலம், அது ரொம்ப வெயில் இது வாட்டிச்சேங்கள, அவங்களுக்கு கால் சுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்படி இருந்தாலும் இவர் இருப்பாரு பாருங்க. அத்தனை பேருடைய காலணிகளையும் கொண்டு போய் பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்திருக்காரு. எளிமையில் திரு உருவமாக இருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி ஐயாவின் திருவடிகளை
சிரம் தாழ்த்தி பாதம் பணிந்து வணங்குகிறேன்.
நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம், சிந்திப்போம்.